சரி வாங்க காளி.
வணக்கங்க.
வணக்கங்களா.
உங்கள் பேருங்க?
ரமேஷுங்களா.
இப்போ என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் ஆட்டுக்குட்டி தான் நம்ம பிஸ்னஸ் ஆட்டுக்குட்டி தானுங்க.
ஆட்டுக்குட்டி. ஆ
அதாவது பால் குட்டி வந்து மேய்ச்சல் குட்டி வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குங்க, கிடைக்கும்.
ஆ
எல்லா பிரீட்லையும் கிடைக்கும். கொடியாடு, கன்னியாடு, சேலம் கருப்பு, செம்பிளி பார்த்தீங்கன்னா அடிக்கரிச்சி, தீக்கரிச்சி, மயிலம்பாடி, அந்த மாதிரி முட்டுக்கடை, மெயினாக முட்டுக்கடை நம்ம கிட்ட கிடைக்குங்க. அந்த மாதிரி ரகமெல்லாம் நம்ம வச்சிருக்கோம்.
ஆ இப்போ ஆ
ஒவ்வொரு குட்டியாக காட்டுங்களா? அது பார்த்தீங்கன்னா நாட்டாட்டில் நல்லா பெருவெட்டுங்க.
ஆ
நாட்டாட்டில் நல்லா பெருவெட்டு. சரிங்களா? குட்டி அருமையாக இருக்குது. பொட்டை குட்டிங்க. பொட்டை 3500 சொல்லுது. சரிங்களா? ஒரு 10 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா. ஃபிக்ஸட் ரேட் இல்லை, 10 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். பாருங்க, இந்த நாட்டாட்டு குட்டி தான். சரிங்களா? இது அருமையாக இருக்குது. இது பொட்டை குட்டி தானே. இது 3.25 சொல்லுதுங்கண்ணா. 3 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா. 3 ரூபா கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா செம்பிளிங்கண்ணா. மயிலாம்பாடியும்பாங்க, செவல செம்பிளியும்பாங்க. குட்டி அருமையாக இருக்குது, நீட்டு போக்கா இருக்குது, பொட்டை குட்டி தானுங்க. சரிங்களா? இது 3 ரூபா சொல்லுதுங்க. ஒரு 200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். அதிகபட்சம் ஒரு 200 ரூபா. யூடியூப் பாட்டு வந்தீங்கன்னா ஒரு 500 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா. பண்ணி தரலாம். இது பார்த்தீங்கன்னா சேலம் கருப்புங்க. சேலம் கருப்பு கிடா குட்டி 3700 ரூபா சொல்லுதுங்க. 3500 ரூபா கொடுத்துடலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து செம்பிளியில் பொட்டு குட்டிங்க. செம்பிளிங்க பொட்டு குட்டிங்க. பொட்டை குட்டி 3 ரூபா சொல்லுதுங்க. ஒரு 200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
இந்த மாதிரி குன்னத்தூர் வாங்க திங்கக்கிழமை. குன்னத்தூர் வாங்க திங்கக்கிழமை.
புரியலைங்க.
குன்னத்தூர் வாங்கண்ணா திங்கக்கிழமை.
அப்படிங்களா? சரிங்க.
வாங்க, நல்லா எடுக்கலாம்.
சரி.
ரெண்டு பேரும் எடுத்துட்டு
அப்புறம் எடுத்துக்கலாம், லைவ் எடுத்துக்கலாம்.
இல்லை போதும்.
வர சொல்லி
இது வந்து கிடாய் குட்டிங்கண்ணா. கிடாய் அருமையாக இருக்கிறது, பெருவெட்டு குட்டிங்க. இல்லை கிடாயெல்லாம் பார்த்து 70 50 கிலோ வரும். அந்த மாதிரி கிடாய்ங்க. 5 ரூபா சொல்லுதுங்க. சரிங்களா? ஒரு 10 ரூபா கம்மி பண்ணி ஒரு ஃபைனலாக ஒரு 4500 கொடுத்துடலாம்.
70 ரூபாய்க்கு பார்த்து 40.
அது யூடியூப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா 4500 கொடுத்துடலாம். அந்த மாதிரி. அது தலைச்சேரிங்க. தலைச்சேரியில் கிடாய் 4500 சொல்லுதுங்கண்ணா. 4200 4300 கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். குட்டி அருமையாக இருக்குது, நல்லா பெருவெட்டு குட்டிங்க. தலைச்சேரி சுத்தமான தலைச்சேரி இது.
தலைச்சேரியில் பொட்டையும் ஒன்று இருக்குங்கண்ணா. 4500 பொட்டை குட்டி அருமையாக இருக்குது. இல்லை மேய்ச்சல் ரகமே வந்துடுது. இது பால் குட்டியில் மேய்ச்சல் குட்டிங்க. குட்டி அருமையாக இருக்குது. 10 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாங்க. 200 300 கம்மி பண்ணி கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொடியாடுங்க. இதெல்லாம் பெருவெட்டு குட்டிங்க. 5 ரூபா சொல்லுது.
இந்த வந்துடு வந்துடு, ஒரே நிமிஷம் வரேங்க.
கம்மி பண்ணி கொடுக்கலாம்ல. குட்டி அருமையாக இருக்கு. நல்லா பொடியாட்டு குட்டி. இது வேற ரகம். குட்டி நல்லா வெயிட்டான குட்டி, குட்டியான குட்டி. இதெல்லாம் மேய்ச்சல் ரகம். மேய்ச்சல் பக்கத்துக்கே வந்துருச்சு. குட்டி அருமையாக இருக்குது. அந்த மாதிரி விலையில கொடுக்கலாம். Black and white. நாட்டாடு தானே. நாட்டாடு நல்லா பெருவெட்டு குட்டி பார்த்தாலே தெரியும். நல்லா நீட்டு போக்காக இருக்கும். நல்லா பெருவெட்டு குட்டி தான். 3,700 சொல்லுதுங்க. 3,500னா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம். குட்டி அருமையாக இருக்குது. நல்லா மேய்ச்சல் எடுத்துக்கு பால் குடிக்க ரெண்டு வேலைக்கு போய்ங்க. இது பார்த்தீங்கன்னா செம்பிளிங்கண்ணா, மயிலாம்பாடிங்க. சுத்தமான மயிலாம்பாடி கிடா குட்டி. 3500 சொல்லுது. ஒரு 200 கம்மி பண்ணி கொடுக்கலாம். குட்டி அருமையாக இருக்குது.
சரி ரமேஷ் வர சொல்லிடுங்க.
யூடியூப் பாட்டு வந்தீங்கன்னா 500 கம்மி பண்ணி கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குட்டி தூக்கவே முடியல. சரியான குட்டி, இரும்பு மாதிரி இருக்கு குட்டிங்க. இது 5 ரூபா சொல்லுதுண்ணா. 10 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாங்க. அதிகபட்சம் யூடியூப் பாட்டு வந்தீங்கன்னா 500 கம்மி பண்ணி கொடுக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா இதுவும் கொடியாடு தானே. கொடியாடு கிராஸில் இறக்கி இருக்குங்கண்ணா. குட்டி அருமையாக இருக்குது. நீட்டு போக்காக இருக்கும். நல்லா பெருவெட்டு குட்டிங்க. அருமையாக இருக்கும். இது 3500 சொல்லுதுங்க. 3200 300 கூட கொடுக்கலாம். இது நாட்டாட்டு குட்டி, கெடா குட்டிங்க. கெடாயி குட்டி அருமையாக இருக்குது. இப்போ தான் வாங்குது. 3 ரூபா சொல்லுது. ஒரு 200 கம்மி பண்ணி கொடுக்கலாங்க. குட்டி அருமையாக இருக்குது. கெடா குட்டி ஃபஸ்ட் கிளாஸ் குட்டிக்குது. இது செம்பிளிங்கண்ணா. போன செம்பிளி, போன செம்பிளிம்பாங்க, செம்பிளிம்பாங்க. இது 3 ரூபா சொல்லுதுங்க. ஒரு 200 கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
சரி, உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
சொல்லிடுங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் 97 87 91 59 92ங்க. அப்புறம் மேய்ச்சல் குட்டி இருக்குண்ணா. ரெண்டு கிடா தானே. ரெண்டு கிடா குட்டிங்க. கிடாயிங்கண்ணா. குட்டியெல்லாம் பெருவெட்டு குட்டிங்க. ரெண்டுமே ஜோடி 12 ரூபா சொல்லுதுண்ணா. 10 ரூபா அனுசரிச்சு கொடுக்கலாங்க. ஒரு 500 கம்மி பண்ணி இல்லைன்னா ஒரு 11 ரூபா வந்தால் கூட கொடுத்துடலாம். குட்டி அருமையாக இருக்குது. ரெண்டுமே கிடா குட்டிங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 87 91 59 92ங்கண்ணா. ஓகேங்க, ரொம்ப.